Marumagal அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது?
என்னோடய பொண்ணை மாதிரி இன்னொரு பொண்ணு. அப்பா அம்மா வந்து பிரிஞ்சுட்டாங்க. வீட்டில் நம்ம வீட்டில் தான் வளர்ந்தாங்க. இப்போ காலேஜ் வரைக்கும் படிச்சுட்டு இப்போ வந்து இப்போ சென்னைக்கு வந்து ஒர்க் பண்ண வந்திருக்கு. அதுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் நான் பூர்த்தி பண்ணி தருவேன்.
எனக்கு அப்பா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க.
ம்.
அம்மா வந்து எனக்கு ஒரு 7 வயசு இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வரையும் மாமா வீட்டில் தான் இருக்கேன் நான். நிறைய பேர் ஏன் இன்னும் இங்கே வச்சுருக்க, அவங்க அம்மாட்ட அமுச்சு விட்ரு, அதான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிச்சு இல்லை, அவங்க அப்பாட்ட அமுச்சு விட்ரு அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் மாமா அது என் தங்கச்சி பிள்ளை இருக்கட்டும், ஏன் அதுக்கு இல்லாத உரிமை யாருக்குமே கிடையாது, அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க பிள்ளைங்க கூட அது வீட்டில் இருந்ததில்லை சார். நான் தான் சார் இருப்பேன். அந்த வீடு ஃபுல்லாக என் ஃபோட்டோ தான் இருக்கும். மாமா வீடுங்கிற ஃபீலே எங்கள் மாமா எனக்கு கொடுத்ததே இல்லை சார். எனக்கு கிடைச்ச டைமண்ட் தான் சார் சொல்லுவேன் நான்.
குழந்தையா விட்டு போயிட்டாங்க.
குழந்தையா? என்ன வயசு இருக்கும் அவங்க விட்டுட்டு போகும்போது?
ஆமாம், அது ஒரு வயசில் விட்டு போயிட்டாங்க.
ஒரு வயசுல?
ஆமாம்.
சார் அப்பா வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க சார். அவங்க ரொம்ப அம்மாவை டார்ச்சர் பண்ணுவாங்க. முடி எரிக்கிறது, கத்தி வச்சு குத்துறது, அது மாதிரி. அதனால் அம்மா இன்னொரு லைஃப் தேடி போயிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு அம்மா இன்ன வரைக்கும் கூப்பிட மாட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்காக தோணுச்சு, அப்பா நமக்கு சரியில்லைன்னு தானே அம்மா இன்னொரு லைஃப் போணுச்சு. அவரே நான் பார்த்துருக்கேன் சார், இன்ன வரையும் இருக்கார். நான் ஒரு பிள்ளைனே தெரியாது. ஏன்னா போனாவே கல்லை விட்டு அடிப்பாங்க. மற்ற அப்பாவெல்லாம் பார்க்கும்போது பொறாமையாக இருக்கும் எனக்கு. எனக்கு இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு பொறாமையாக இருக்கும் சார் நிஜமாவே. சத்தியமாக எங்கள் மாமா தான் அதை தீர்த்தாங்க. எனக்கு 2 சித்திங்க இருக்காங்க.
ம்.
எங்கள் அம்மாச்சி சொல்ல போனால் தெய்வனே சொல்லலாம் சார். அவங்க தான் என்னை வளர்த்தாங்களே ஃபுல் அண்ட் ஃபுல்.
இப்போ ஒரு வயசு ஆகும்போது அம்மா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அம்மாவை தேடி போனீங்களா, இல்லை பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணுச்சா?
இருந்துச்சு சார். அம்மா எங்கே ஒரு ஃபீல் இருந்துச்சு. அம்மா நைட்டெல்லாம் வச்சுட்டு அழுவேன். நானும் அம்மாவும் கட்டி பிடிச்சி முத்த கொடுத்தா தூங்குவோம்.
ம்.
அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிருக்கேன். ஆனால் அம்மாச்சி அந்த ஃபீல் இல்லாமல் அப்புறம் போக போக பழகிடுச்சு சார். ஆனால் இப்போ அம்மா பேசுவாங்க. ஆனாலும் அம்மா நான் சொல்ல மாட்டேன். அப்பாவை சின்ன வயசுலேட்டே அப்பான்னு கூப்பிட்டதில்லை. நான் கூப்பிட்டதுன்னா மாமா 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 மட்டும்தான்.